திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியை தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக நம்ம அனுபவிச்சுட்டு வரோம். விளக்கேற்றி வச்சு பாட முடிஞ்சவங்க பாடுங்க, இல்லை எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, நல்லா காதார கேளுங்க. ஒரு முறைக்கு பல முறை கேளுங்க. கேட்குறதே புண்ணியம், பார்க்குறது ஒரு புண்ணியம், இப்போ நம்ம பாடுறது ஒரு புண்ணியம். அப்போ தினந்தோறும் எல்லா வேலைகளுக்கும் நடுவில் பேசாமல் இருக்கிறது ஒரு இது இல்லை. ஆகையினால் நம்ம ஒரு மணி நேரம் பேசாமல் மௌன விரதமாக இருங்க. முருகப்பெருமானை அந்த நேரத்தில் நீங்கள் நினச்சிக்கிட்டுருங்க. இப்போ அருமையாக நம்ம எல்லாத்தையும் வாரி வழங்கக்கூடிய கந்த கடவுள், கலியுக தெய்வம், அந்த கருணை மிகுந்தவனை நீங்கள் மனதார நினச்சி மௌன விரதம் இருங்க. உங்களுடைய கஷ்டம் கவலைகள்லாம் தீர்க்கக்கூடியவன். வாங்க, இன்றைக்கி நாம் கந்தர் அநுபூதி பாடல் நாற்பது பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அநுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது, சும்மா நானும் கோயிலுக்கு போவேன், சாமி கும்பிடுவேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால எளிமையான முறையில் கொண்டு வந்து போடுறேன். இதையெல்லாம் கேளுங்க, கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. உங்கள் வீட்டுக்கு வந்து சொல்கிற மாதிரி நான் வீடு தேடி வந்தால் எனக்கு என்ன பண்ணுவீங்க? ஒரு டம்ளர் காப்பி குடிப்பீங்க. அதெல்லாம் எனக்கு வேணாம். நீங்கள் கேட்குறதுனுடைய பலனாக ஒரு லைக் பண்ணுங்கள். இது அருமையாக ரசித்தேன் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால நம்ம ஒன்று கொடுத்தா ஒம்பது பெருகுன்னுவாங்க. ஆகையினால் கொடுத்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தாராள மனசோட உங்களுக்கு முருகப்பெருமான அருமை பெருமையெல்லாம் சேர்ப்பார். ஏன்னா நாம் நல்ல சொல்ல காதில் கேட்குறோம், அதனுடைய பலனாக சப்ஸ்கிரைப் பண்ணுறோம். திருச்சிற்றம்பலம்.
கந்தர் அநுபூதி நாற்பதாவது நாற்பதாவது.
கந்தர் அநுபூதி பாடல் நாற்பது, அருணகிரிநாதர் அருளி செய்தது. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன், மனையோடு தியங்கி மயங்கிடவோ, சுனையோடு அருவி துறையோடு பசும் தினையோடு இதனோடு திரிந்தவனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன், மனையோடு தியங்கி மயங்கிடவோ, சுனையோடு அருவி துறையோடு பசும் தினையோடு இதனோடு திரிந்தவனே. இதுக்கான பதவுரையை பார்ப்போம்.
சுனையோடு வள்ளி மலையில் சுனை கழித்து க சுனைகளிடத்தும் அருவித்துறையோடு மலை அருவிகள் விழுமிடத்தும் பசுந்தினையோடு பசுமை நிறங்கொண்ட தினை புனத்திடத்தும் இதனோடு பரனிடத்தும் திரிந்தவனே வள்ளி பிராட்டிக்கு அருள் செய்யும் பொருட்டு சுற்றி திரிந்த பெருமானே.
துணைகளிடத்து தெரிந்த அருள் செய்யும் சுற்றி திரிந்த
வினை ஓடவிடும் ஆன்மாக்களின் இரு வினைகளையும் ஓடச் செய்யும் ஓடச் செய்யும் கதிர்வேல் மறவேன்.
ஞான ஒளி
ஞான ஒளி வீசுகின்ற வேலாயுதத்தை ஒரு காலும் மறக்க மாட்டேன். மனையொடு தியங்கி மயங்கிடவோ இல்வாழ்வில் கலக்கம் கொண்டு மயங்கி அழியலாமோ. அருமையான விளக்கத்தோட பாடலை கொடுத்துருக்காரு. இரு வினைகளையும் ஓடச் செய்யும் கதிர்வேல் மறவேன். ஞான ஒளி வீசுகின்ற வேலாயுதத்தை ஒரு காலும் மறக்க மாட்டேன். மனையோடு தியங்கி மயங்கிடவோ இல்வாழ்வில் கலக்கம் கொண்டு மயங்கி அழியலாமோ. இந்த மாய வாழ்க்கையில் நான் இப்படியெல்லாம் வாழ்ந்து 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 உங்களை மறந்துடுவனோ, இதுலேயே அழுந்தி கிடப்பனோ, அப்படியெல்லாம் இல்லாமல் நீங்கள் முருகப்பெருமான் வந்து எனக்கு அருள் பாலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அருமையான கந்தர் அநுபூதி இப்போ மறுபடியும் நம்ம பாடுவோம். வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடு அருவித்துறையோடு பசும் தினையோடு இதனோடு திரிந்தவனே. சுனையோடு இதனோடு திரிந்தவனே. அருமையாக கொடுத்துருக்காரு. சுனையோடு அந்த வள்ளி மலையில் சுனைகளிடத்தும் அருவி துறையோடும் மலை அருவிகளிட விழுமிடத்தும் அருமையாக வள்ளியை தேடி அப்படியெல்லாம் அவளுக்கு காவலாக அங்கேயே இருந்தாராம்.
துறையோடு பசுந்தனையோடு பசுந்தனையோடு பசுமை நிறம் கொண்ட
அவ்வளோ அருமையான இந்த கந்தர் அனுபூதியை ரசித்தோம். வாங்க இப்போ நாம் முருகப்பெருமானை நீங்கள் தினந்தோறும் சேவிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய துன்பம் துயரங்களை எல்லாம் அவனுடைய திருவடியில் சேர்த்துட்டு உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.